என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நான்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் புலம்பல் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை இருபத்தி ரெண்டு. ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மீது வைக்கக்கூடிய அன்பு ஒரு நாளும் முடியக்கூடியதாக இல்லை. அவருடைய அன்பை நம்மால் அளவிட முடியாது. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் அவருடைய அன்பு மட்டும் நமக்கு நிறைவுள்ளதாக இருந்திருக்கின்றது. எத்தனை பாவங்கள் நாம் செய்திருந்தாலும் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் வெறுத்தது கிடையாது. நம்மை நேசிப்பவராக மட்டுமே அவர் இருந்திருக்கின்றார். அவரது இரக்கம் நம்முடைய வாழ்வில் நிலையானதாய் இருந்திருக்கின்றது. அவருடைய இரக்கத்தின் நிமித்தமே நாம் இன்று வரை உயிரோடு இருக்கின்றோம். ஆகையால் அப்பேற்பட்ட தேவனுக்கு உகந்ததொரு வாழ்க்கை வாழ்வோம். அவரது அன்பிலும் இரக்கத்திலும் என்றும் நிலைத்திருப்போம். ஆமேன். God bless you.